Hi hello and welcome to ePETTA channel. So இந்த ePETTA சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கின்றேன். இப்போ நாம் எங்கே இருக்கேன்னா V O C Park, Erode V O C Park பக்கத்தில் இருக்கோம். இங்கே தான் வந்து ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது, பார்க்கலாம். அந்த ஸ்விம்மிங் பூலுக்கு தான் வந்திருக்கோம். டைமிங் கொடுத்துருக்காங்க, ஃபோர் டு ஃபைவ் நம்ம டைமிங்கு. அதனால் அந்த பேட்சுக்காக வெயிட் பண்ணிருக்கோம், பார்க்கலாம். இதான் வ உ சி பார்க்கு, அது ஸ்டேடியம். ஸ்டேடியத்துலேருந்து அப்படியே பேக் சைடு வந்தால் இங்கே ஸ்விம்மிங் பூலுக்கு வச்சுருக்காங்க. இதான் வந்து அந்த ஆஃபீஸு. ஸோ அந்த ஆஃபீஸ்லேருந்து அப்படியே உள்ளே போனோம்னா கொஞ்சம் நேரம் இருக்கும். இது சாமு, இது எர்வின்னு. சரி, வந்திருக்கோம், வெயிட் பண்ணிருக்கோம். ஃபோர் டு ஃபைவ் பேட்ச் போகலான்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் five to five o'clock கூட முடியுது. இப்போ டைம் ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கனால கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு அடுத்த பேட்சுக்கு போகலான்ட்டு. ஸோ டிக்கெட் கொடுத்துட்றாங்க. இந்த கவுண்டரில் தான் டிக்கெட் எடுக்கிறாங்க. நம்மளுடைய ஆதார் நம்பர் இருந்துச்சுன்னா கடைசி நாலு நம்பர் எழுதுறாங்க. மொபைல் நம்பரு, பேர், எத்தனை பேர் வந்திருக்காங்க எல்லாம் கொடுக்குறாங்க, எழுதிக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு டிக்கெட் ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ இதான் வந்து அந்த டிக்கெட்டு. எல்லாமே வந்து கேஷ் எடுத்துகிட்டு வந்துடாதீங்க. இங்கே வந்து இதுதான் இருக்குது, ஜிபே, ஃபோன்பே இந்த மாதிரி கியூஆர் கோ கோடு வச்சு தான் பண்ணுறாங்க. அதனால் தயவு செஞ்சு கேஷ் எடுத்துகிட்டு வராதீங்க. வரும்போது அமௌண்ட்டு கொண்டு வந்த இது டிஜிட்டலில் கொண்டு வாங்க, அதான் ஸ்கேன் பண்ணி பண்ண முடியும். ஸோ இது வந்து கேர்ள்ஸ் கேர்ள்ஸுக்கு தனியாக வச்சுருக்காங்க, இந்த பக்கம் பாய்ஸுக்கு தனியாக ட்ரெஸ் மாத்திரை வச்சுருக்காங்க. ஸோ அதை மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இதுதான் அந்த ஸ்விம்மிங் பூலோட வியூ. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா சூப்பராக இருந்துச்சு. நல்லா ஒரு ப்ளூ கலரில் அருமையான ஒரு சுத்தமான தண்ணியாக இருந்துச்சு. இந்த கோடு இருக்குது பாருங்கள். இந்த கோட்டுக்கு லெஃப்ட் சைடு பார்க்குறது நீச்சல் தெரிஞ்சவங்க, கோட்டுக்கு ரைட் சைடு பார்க்குறது நீச்சல் தெரியாதவங்களுக்கு. அந்த இடம் கொஞ்சம் ஆழம் குறைவாக இருக்கும் ரைட் சைடில். கோட்டுக்கு இந்த பக்கம் பார்த்தோம்னா லெஃப்ட் சைடு அந்த இடத்த ஆளெல்லாம் முழுகிற அளவுக்கு ஆழம் இருக்குது. அது வந்து இந்த இது வந்து நின்று குதிக்கிறதுங்க. இதில் தான் நின்று குதிச்சேன். நான் ஃபஸ்ட்டு உள்ளே போகும்போது அதில் நின்று தான் குதித்து சொருகல் அடித்து உள்ளே போனேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த பாகமெல்லாம் ரொம்ப ஆழமான பாகம். அதனால் வந்து நீச்சல் தெரிஞ்சவங்க மட்டும்தான் இங்கே அலோவ் பண்ணுறாங்க. நீச்சல் தெரியாதவங்கெல்லாம் இந்த வர வருது பார்த்திங்களா ஒரு கோடு, இந்த கோட்டுக்கு அந்த பக்கம் இந்த பக்கம்தான் வந்து குளிக்க சொல்கிறாங்க. சரியாக ஒரு மணி நேரம் அங்கே வாட்ச் ஓடிட்டுருக்கோம். அந்த வாட்சில் டைம் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணுறாங்க. பக்கத்தில் சைடில் அந்த கைப்பிடி இருக்கும். ஏழு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்கள அலோவ் பண்ணுறதில்ல, ஏழு வயசுக்கு மேலே இருக்கிறவங்கள அலோவ் பண்ணுறாங்க. பேரண்ட்ஸு கூட வந்து பார்த்துக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கைப்பிடி பிடிச்சிட்டு அவங்க நிற்கலாம்.
சின்ன ஓரளவுக்கு ஒரு ஏழு வயசு குழந்தைங்க கரெக்டாக இருக்கும். அவங்களுக்கு கொஞ்சம் நின்னாங்கன்னா அவங்க முழுகிற அளவுக்கு இருக்கும். ஸோ நல்லா இருந்துச்சு தண்ணி. கொஞ்சம் குளோரின் இருந்துச்சு, கண்ணெல்லாம் கொஞ்சம் எரிஞ்சுது சிலதெல்லாம். அதனால் நல்லா ஆனால் நல்லா இருந்துச்சு. நீட்டாக சுத்தமாக வச்சுருந்தாங்க. நம்ம குளிக்க போகிறதுக்கு முன்னாடியே அங்கே பக்கத்தில் ஒரு அந்த சைடில் பாருங்கள் ஒரு இது இருக்கும். அந்த இடத்துல ஷவர் இருக்குது. ஷவரில் போய் குளிச்சுட்டு தான் நம்ம போகணும். அதே மாதிரி குளித்து முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமும் அந்த ஷவரில் நம்ம குளிச்சுட்டு வரலாம். ஸோ அருமையான ஒரு அமைப்பு. இதில் வந்து நல்லா குதித்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நல்லா அடிக்கிற வெயிலுக்கு நல்லா ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணி குளித்து கொஞ்சமாக அது உடம்பு நனைச்சி அந்த வெயில் ஹீட்டு படாமல் இருக்கிறதுக்காக ரொம்ப ஆசைப்பட்டோம். அதுக்காக சரி கொஞ்சம் போகலான்ட்டு ஒரு முடிவெடுத்து இந்த பிளான் பண்ணி போனோம். நல்லா இருந்துச்சு உண்மையாலுமே. ஒரு சிக்ஸ்டி ருபீஸ்க்கு இந்த மாதிரி ஒரு ஸ்விம்மிங் பூல் நம்ம ஈரோட்டில் எங்கேயும் கிடைக்காது. இது நம்ம கவர்மெண்ட்டு நமக்காக ஏற்படுத்தி கொடுக்க ஒரு வாய்ப்பு. இதை பயன்படுத்திக்கங்க, தவறாமல் மிஸ் பண்ணாமல் ப பயன்படுத்திக்கங்க. மற்ற ஸ்விம்மிங் பூலெல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் வரைக்கும் இருக்குது. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, நீச்சல் படிக்கும்போது ஷார்ட்ஸ் போட்டு வரணும். அப்போ நம்மளோட உடைமைகளை நம்மளே பத்திரமா வச்சுக்கணும். அந்த மாதிரிலாம் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் போட்டிருக்காங்க. அதை பார்த்துக்குங்க. இது வந்து கிரவுண்டில் ஏதோ போட்டிருந்தாங்க. இதை பற்றி யாருக்காவது தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். அது என்னன்னு தெரில. அந்த பக்கம் ஏதோ கருப்பு கலரில் இருந்துச்சு, இந்த பக்கம் ஏதோ கலரில் இருந்துச்சு. ஸோ இதை பற்றி ஏதாவது கிரவுண்டில் எதுக்காக இது போட்டாங்கன்னு ஏதாவது தெரிஞ்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், பார்க்கலாம்.
என்ஜாய் பண்ணீங்களா? நல்லா இருந்துச்சா? சின்ன எப்படி இருந்துச்சுங்க? கேட்டு என்னமோ பண்ணிட்டு வரீங்களே, எப்படி இருந்துச்சு? எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. இது எல்லாமா காட்டுவாங்க. நல்லா இருந்துச்சு அம்மா அப்பா.
சரி, எப்படி இருந்துச்சு? குளிச்சு முடிச்சாச்சு, நல்லா இருந்துச்சு. ஒரு ஒன் ஹவர் நல்லா என்ஜாய் பண்ணுச்சு ஸ்விம்மிங்கு. ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை வெளியே அனுப்பிடுறாங்க. சிக்ஸ்டி ருபீஸ் ஒன் ஹவருக்கு. குட். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கில்பர்ட். பாய்.